ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இன்னைக்கு ஜூலை 23 ஆடி செவ்வாய்க்கிழமை. இந்த தீபத்தை மாலை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா கடன் சுமை அப்படிங்கிறது தீருங்க. கடன் அப்படிங்கிறது இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு பலன்கள் தரக்கூடியது. ரொம்ப எளிமையான பரிகாரம் அப்படின்னாலும் இதற்கான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இந்த முதல் செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுனீங்கன்னா நமக்கு பல நன்மைகள் தரக்கூடிய அதிசயமான தீபம் இதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் எல்லா நாளுமே சிறப்புங்க. ஆனால் செவ்வாய் ஆடி, ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மாதிரி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது இந்த 3 நாட்கள். ஆடி மாதம் அம்பாள், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இப்படி வழிபாடு நம்ம செய்வோம். ஒருவேளை நீங்கள் இந்த தெய்வங்களை எல்லாம் குலதெய்வத்தை கூட வழிபாடு செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் இவங்களை வழிபட்டால் அந்த பலன்களை நீங்கள் பெறலாங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆடி செவ்வாய், இல்லைன்னா ஆடி வெள்ளி, இல்லைன்னா ஆடி ஞாயிறு, இந்த நாளில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அம்பாள் இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அந்த ஆடி மாதம் முழுவதுமே பெறக்கூடிய பலன்களை அந்த ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி இந்த ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த நாளுங்க, முருகனுக்கும் உகந்த நாளுங்க, செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாளுங்க. அதாவது நம்மோட கடன்களுக்கெல்லாம் அவர் தாங்க காரணம். கடன் தொல்லை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அந்த செவ்வாய் பகவான் கிட்ட சரண் அடைஞ்சிடுங்க. அதனால தான் ஒவ்வொரு வாரமும் முருகப்பெருமானை வழிபட்டு செவ்வாய் பகவானையும் வேண்டிக்கணும். கடன் பிரச்சனை, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோவில் சென்று பூஜை செய்யறது சிறப்புங்க. இப்படி பூஜை செய்யறதுனால திருமண தடை, கடன் பிரச்சனை, செவ்வாய் தோஷம் இது எல்லாமே நீங்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க செவ்வாய்க்கிழமை, அதுவும் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை நாம் தவற விடவே கூடாதுங்க. இந்த தீபத்தை யார் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாங்க.
இன்றைக்கி நீங்கள் துர்க்கை அம்மனோட வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோவிலுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. என்னென்னா எலுமிச்சம்பழம், குங்குமம், மஞ்சள். முதல்ல அம்பாளோட பாதத்தில் வச்சு இதை வணங்கிக்கோங்க. வணங்கிட்டு எலுமிச்சம்பழத்தை வீட்டோட பூஜை அறையில் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமத்தை அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னதானம் கொடுக்கலாங்க. அதே மாதிரி ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மாதிரி நாட்களில் அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா கோடி புண்ணியம் ஏற்படுங்க. வருஷமெல்லாம் உங்களால் அன்னதானம் கொடுக்க முடியலைனாலும் இந்த ஆடி மாதத்தில் இந்த நாட்களில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானத்துக்கு அதிக பலன்கள் கிடைக்குங்க. அதுவே நீங்கள் வீட்டில் வழிபடணும் அப்படின்னா வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தீபம் ஏற்றுறது தாங்க. இதற்கு என்ன தேவையானது, எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதாவதுங்க இதுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு மஞ்சளுங்க. மஞ்சளில் குண்டு மஞ்சள் எடுத்துக்கலாம் அல்லது விரலி மஞ்சள் எடுத்துக்கலாங்க. இந்த மஞ்சள் அப்படின்னா இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா மங்களகரத்தோட மறு உருவம் தாங்க இந்த மஞ்சள். அதனால் நம்ம வீட்டில் எப்போதும் மங்களகரமான மகிழ்ச்சியானது எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. 2 பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு டைமண்ட் கற்கண்டுங்க. இந்த டைமண்ட் கற்கண்டோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டைமண்ட் கற்கண்டு மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருள்னு சொல்லலாங்க. அடுத்ததாக அகல் விளக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் மஞ்சள் நிற திரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தண்டு திரி அப்படின்னு சொல்லி நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த திரியை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் பஞ்சு திரியோட கூட நீங்கள் திரிச்ச மாதிரி சேர்த்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்ப்போங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இது எச்சில் படாத தட்டாக இருந்தால் நல்லது. இல்லை விளக்கு ஏற்றுறதுக்குன்னு தனியாக தட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை சுத்தபத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இதை சுற்றிலுமே மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. இந்த பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, இது ஒற்றை படையில் பொட்டு வரணும். அதாவது 3, 5, 7 அப்படிங்கிற மாதிரி அந்த பொட்டை வச்சுக்கணுங்க. வச்சதுக்கப்புறம் இந்த தட்டினுடைய நடுவில் பார்த்திங்கன்னா இந்த டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்திங்களா, அதை அந்த ஒரு கையையுமே பரப்பி வச்சுக்கணுங்க. அதை சுற்றியுமே அந்த டைமண்ட் கல் இருக்குது பார்த்திங்களா, கற்கண்டு, அதை சுற்றியுமே வந்து குண்டு மஞ்சள் அல்லது வந்து விரலி மஞ்சள் அதை வந்து அப்படியே ரவுண்டாக வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இந்த டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே அந்த அகல் விளக்கை வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த அகல் விளக்குலேயும் 3, 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் இது எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி திரி போட்டு அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணுங்க. அந்த பூஜை ரூமில் அல்லது பூஜை ரூம் இல்லாதவங்க கூட அந்த ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்து மனதார அந்த மகாலட்சுமி தாயாரை மனமுருக தீபத்தோட ஒளியை பார்த்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எது இருந்தாலும் சரிங்க. நீங்கள் வந்து கடன் பிரச்சனை, பணம் வந்து வரவு வந்து அதிகமாகணும், அதே மாதிரி வரவு பத்தலை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மனமுருகி மனதார வந்து வேண்டிக்கிங்க. முக்கியமாக வந்து இந்த தீபம் எதுக்கு அப்படின்னா கடன் பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு. கடன் பிரச்சனையை சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் அடையிறது தாங்க. அதுலேயும் ஆடி செவ்வாய் கடன் தொல்லை முழுவதுமே தீருங்க. சரிங்க, இந்த தீபத்தை அப்படியே எரிய விட்டுருங்க. எரிய விட்டுட்டு நீங்கள் வந்து அதுவாக அணைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுநாள் தான் நான் இப்போ சொல்கிறத செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தட்டு இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து எல்லாத்தையும் விளக்கு எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமண்ட் கற்கண்டை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவில்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள் அதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துல நிறைய எறும்புகள் போகும். அந்த எறும்புகள் இருக்கிற இடத்துல இந்த அரைச்சிங்க பார்த்தீங்களா டைமண்ட் கற்கண்டை, அதை போட்டுருங்க. இதை நீங்கள் போடுறது மூலிமா உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் நிறைய உயிர்கள் வந்து அதை வந்து சாப்பிடும். அந்த நீங்கள் அரைச்சி போட்ட அந்த டைமண்ட் கற்கண்டை அதை வந்து சாப்பிடும்போது நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் போட்டால் என்ன பலனோ அதுக்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மஞ்சளை என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. ஒரு சிலர் அரைக்க முடியாதுங்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு கல் மாட்டை வச்சு நல்லா கொட்டி அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நைஸாக வந்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இதையுமே ஒரு சொம்பளவு தண்ணி எடுத்து இந்த மஞ்சளையும் அதில் போட்டு வேப்பந்தழை, அதுக்கப்புறம் மாவிலை இதையும் அதுக்குள்ளேயே போட்டு நல்லா வந்து எல்லாம் கலந்து உங்களுடைய வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு ரூமுலேயும் மூளை பகுதி வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த மாதிரி மூலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெட்ரூம் அப்படின்னா அந்த பெட்ரூமில் 4 மூலைகள் இருக்கும், கிச்சன்னா 4 மூலைகள் இருக்கும், ஹால் 4 மூலைகள், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மூலைகளில் இந்த தண்ணியை வந்து தெளிச்சு விடுங்க. இதை தெளிச்சு விட்றதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தத்திரியம், அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸு, இதெல்லாமே ரிமூவ் ஆகி வீட்டில் மகாலட்சுமி அப்படிங்கிறவ வந்து குடிக்கொள்கிறதுக்கு இது பெரும் உதவியாக இருக்குங்க. அதனால ரொம்பவுமே பலன் தரக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரம் வந்து ஈஸி தாங்க. ஆனால் வந்து இதோட பலன் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே உங்களுடைய பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா கிடையாதுங்க. படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முடிஞ்சாலும் செய்யலாம், தப்பு கிடையாது. சரி, இது இந்த விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாலை 6 மணி அந்த மாதிரி சமயத்தில் ஏற்றுங்க. மாலை நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. மாலை 6 மணியிலேருந்து இல்லை நீங்கள் வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே கூட ஏற்றலாம். டைம் அப்படின்னா ஒரு 5 to 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றி மனதார வேண்டிக்கிட்டு மறுநாள் நான் சொன்னதையும் கண்டிப்பாக அதை செஞ்சிடுங்க. அப்போ தான் முழுமையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் அப்படிங்கிறது ஏற்படும். நல்லதே நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ.